மதுக்கரை ஒன்றியம் மலுமிச்சம்பட்டி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மலுமிச்சம்பட்டி ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஊராட்சி அலுவலகத்தின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மதுக்கரை ஒன்றிய தலைவர் ஆர். சந்திரசேகர் தலைமை தாங்கி கண்டன உரையாற்றினார். மலுமிச்சம்பட்டி ஊராட்சி மக்களின் அடிப்படை வசதிகளை உடனடியாக நிறைவேற்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் மலுமிச்சம்பட்டி ஊராட்சி பா ஜ க பொறுப்பாளர் ரமேஷ், ஒன்றிய செயலாளர் சிவசுப்பிரமணியம், ராமலிங்கம், மதன்குமார் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
லைட்டு கேட்டால் வேலையை பாருங்கிறாங்க. அப்போ கேட்க போனால் ம மனு எழுதி கொடுங்க, அங்கே எழுதி கொடுங்கங்கிறாங்க. என்ன எ- எப்போ பார்த்தா எங்களை என்ன நடராஜ்காரன் நாங்களாம் குடியிருக்கிறதுல வரி கட்டுறதுல எல்லாமே கட்டுறது இல்லைங்களா? கட்ட போய் பண்ணுறது பண்ணுமாங்கிறாங்க. எது கேட்டாலும் ஒரு இதாக பேசுகிறாங்க. இப்போதான் வர்றீங்க, எல்லாரும் வர்றீங்க. அப்போ ஓட்டு மட்டும் கேட்க வரீங்களா? ஓட்டு மட்டும் கேட்குறீங்க. அப்போ அந்த ஓட்டு போடுங்க, இங்கே போடுங்க, இது செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க கேட்குறீங்களா? அப்போ ஏன் எங்களுக்கு எல்லாம் வசதி பண்ணி தர மாட்டேங்கிறீங்க? அப்போ நாங்கள் என்ன இதான் எதுக்கு எதுக்கு ஓட்டு கேட்க வரீங்க? அப்போ ஓட்டு கேட்க வராது எங்ககிட்ட. எல்லா வசதி கே- பண்ணி தர மாட்டீங்க. கேட்டா ஓ- வேலையை பாருமா, அது பாருமான்னு கேட்குறீங்களா? அப்போ எதுக்கு நீங்க ஓட்டு கேட்க வரீங்க? ஓட்டு யாருக்காக போற? மக்களுக்கு எல்லாரும் பொழைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க எதுக்கு அப்படி எங்களை ஏமாத்துறீங்க? லைட்டு போய் கேட்டா வாமா போட முடியாதும்மா, பண்றது பண்ணுமா, யார்கிட்ட போய் சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. அப்ப நாங்க படிக்க தெரியாதவங்க தான், அதுக்கு எங்களை முட்டாள்தனமா பண்றீங்க. அப்ப ஓட்டு மட்டும் கேட்க வரீங்களா? எல்லாரும் க- கட்சிக்காரங்க பூரா வரீங்களா? அப்ப எதுக்கு எங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்க? ஓட்டு மட்டும் கேட்குறீங்க. லைட்டு ப- பண்ணி தர மாட்டீங்க, எல்லாம் வசதி பண்ணி தர மாட்டீங்க. கேட்டா இருந்தா இருந்தா வர வரேன்னு ஏமாத்திட்டே போறதே வேலையை தான் உங்களுக்கு பொழப்பு.
குறிச்சி டைம்ஸ் கோவை மாவட்ட செய்திகளுக்காக ஜீவா.